ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் கிருபையினால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கள் என்று நான் நம்புகிறேன். நான் இன்றைக்கு இலங்கையில இருந்து நான் எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு வரும்போது எப்படி பாபா விமான நிலையத்தில் என்னை காப்பாற்றினார், எனக்கு வந்த ஆபத்தை எவ்வாறு தடுத்து நிறுத்தினார் என்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் இலங்கையில இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வரும்போது முதல் முதலாக அப்போ அப்போ தான் நான் இலங்கையிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வாரேன். எனக்கு விமானம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், எப்படி போகிறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு பாபா என் கூட இருக்கிறார், பாபா என்னை பார்த்துக்கொள்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்தேன். நான் அந்த நேரத்தில் என்னட்ட ஒரு அழகான சாயப்பாண்ட சிலை, அதாவது சாயப்பாண்ட சுந்தர ரூபம் எனக்கு ஒரு அரை அடி உயரத்தில் இருந்தது. ஆகவே என்னுடைய ஹேண்ட் லக்கேஜில் நான் வேறு எதுவுமே வைக்கல. பாஸ்போர்ட்டும் என்னுடைய பாபாண்டையும் பாபாண்ட அந்த திருவுருவச் சிலையும், அதே போல் பாபாண்ட உதியும், மற்றது பாபாவுக்கு தேவையான இந்த மணி, மற்றது பாபாவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கான சாப்பாட்டு பிளேட், இதுகளை மட்டும்தான் வச்சிருந்தேன்னா அதை தவிர நான் வேறு எதுவுமே வைக்கல. என்னுடைய அப்பா சொன்னவர், நீங்கள் அதை எல்லாத்தையும் லக்கேஜுக்கு போட்டுட்டு நீ வெறும் இதை மட்டும் கொண்டு போன. நான் சொன்னேன், இல்லை, நான் பாபாவை லக்கேஜுக்கு போட மாட்டேன், நான் இந்த கையில தான் கொண்டு போவேன் என்று நான் என்னோட கையில தோளில் தூக்கி கொண்டு வந்தேன். நான் வந்து பாபா கிருபையால என்னுடைய ஒரு சகோதரியும் அந்த நேரம் சிங்கப்பூர் போய் கொண்டிருந்தவா. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் விமான நிலையத்துக்கு வந்து பாபாண்ட கிருபையால எல்லாமே முடிஞ்சு நான் இறுதி ஸ்டேஜுக்கு வரும்போது என்னுடைய ஷோல்டர் பேக், அதாவது என்னுடைய பேக் பேக்கை செக் பண்ணும்போது அவங்க என்னுடைய பேக் பேக்குக்குள்ள உதி இருந்தது. அப்ப அங்க வேலை செய்யறவங்க அவ பிற மொழி, அதாவது அவ சிங்கள மொழி. அப்ப அவாக்கு இந்த விபூதியோ உதியோண்டா என்னன்னு தெரியாது. அவ உடனடியாக அங்க இருக்கிற போலீஸ், அங்க இருக்கிற காவல்துறையினருக்கு சொல்லி எல்லாரும் என்னட்டு சூழ வந்துட்டின. வந்து இது என்ன ஏது கண்டு விசாரிக்கிறேன். நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், அதாவது இது ஒரு புனிதமான நீரு, இது கடவுள் என்று சொல்றேன். நான் அவர்களால் அதை புரிஞ்சு கொள்ள முடியல. அவங்க என்ன போக வேண்டாம், அதுல நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அப்ப நான் பாபாட்ட அந்த நேரம் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். நான், பாபா, நான் இந்த நாட்டை விட்டு போறது என்று சொன்னா உன்னை தூக்கி கொண்டு இந்த உதியையும் கொண்டுதான் நான் போவேன், இல்லையோ நான் திரும்பவும் யாழ்ப்பாணத்துக்கே நான் போவேன் என்று நீங்க என்ன விதப்பட்டாலும் காப்பாரு. நான் எதுவுமே நான் யோசிக்கிறேன். நான் பாபாட நாமத்தை சொல்லிக்கொண்டு நான் அந்த விமானத்துல நின்று நான் அந்த நேரத்துல என்ன சூழ மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு போலீஸ்காரர், மற்றது அந்த செக் பண்றவங்க, அந்த கையில அந்த மெஷின் எல்லாத்தோடுமே நிக்கிறாங்க. நான் பாபாண்ட பேக்கை ரக்கவும் இல்லை, அந்த பாபாவை செக் பண்றதுக்கு நான் கொடுக்கவும் இல்லை. நான் சொன்னேன், நான் இது பாபா, இது நான் கும்புற கடவுள், நான் தரவும் மாட்டேன், இந்த உதி புனிதமானது, இதை நான் யாருக்கும் தரவும் மாட்டேன், நான் இதை விட்டுட்டும் போக மாட்டேன், நான் இதை கொண்டுதான் போவேன் என்றுதான் நான் உற்ற காலம் நின்ற. நான் நான் என்னால் வரைக்கும் இங்கிலீஷ்லேயே அவங்களுக்கு சொன்னேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிங்களத்திலும் கதைச்சு பார்த்தேன், ஒருத்தருமே இல்லை. நான் கடவுளை கும்பிட்டு கொண்டு திடீரென அந்த இடத்தால ஒரு உயரமான ஒரு அதிகாரி, அதாவது மேலதிகாரி ஒரு ஆள் போய் கொண்டிருந்தவர். அவர் நான் இப்படி எல்லாரோடும் ஆகிய பண்ணி கொண்டிருக்கிறதும் அவர்கள் என்னோட கதைச்சு கொண்டிருக்கிறதும் என்ன சூழ்ந்திருக்கிறதையும் பார்த்துட்டு அவர் வந்து என்னன்னு விசாரிச்சார். அவரும் சிங்கள மொழிதான்.
அவர் என்னுடைய உதிய வேண்டி பார்த்துட்டு உடனே சொன்னார், உடிய ஒரு மணந்து பார்த்துட்டு சொன்னார், இது அதை பற்றி எதுவும் பயப்பட தேவையில்லை, இது கதிர்காமத்தில் இருக்கிற அந்த தெய்வ உதி. அதாவது எங்கட எங்கட இலங்கை நாட்டில் உங்களுக்கு தெரியும், கதிர்காமத்தில் ஒரு வெள்ளை கலர்ல உதி வரும், அதை போலையான ஒரு உதி தான் இது, இது கடவுளுண்ட இது என்று சொல்லி அவர்களுக்கு சிங்களம் மொழியில புரிய வச்சதுக்கு பிறகு அவர் உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட ஏதோ காதுக்க சொல்ல அந்த உல அந்த ஆள் போய் உடனே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி, ஒரு கிரீன் கலர் ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்தார். அந்த ஸ்டிக்கரை என்னுடைய பேக்கில் டாப் டு பாட்டத்துக்கு இப்படி நீட்டாக ஒட்டி விட்டார். அந்த பேக்கை நான் அங்கே தூக்கின பேக்கை நான் கொண்டு வந்து மெல்பர்ன் என்னுடைய சித்தி வீட்டை, அதாவது என்னுடைய மாமி வீட்டை தான் கொண்டு வந்து ரக்கினேன். வேற அது வரைக்கும் யாருமே என்னை தடுக்கவும் இல்லை, அந்த பேக்கை தொடவும் இல்லை. அப்படியே நான் அந்த பேக்கை ஷோல்டர் பேக்கை கொள்ளிக்கொண்டு அப்படியே ஏறி ஆஸ்திரேலியாவில் வந்து இறங்கி சித்தி வீட்டை கொண்டு வந்து தான் அந்த பேக்கை நான் திறந்தேன். அது வரைக்கும் யாரும் தொடவில்லை. இது யாரால் ஏற்பட்டது? யாராலும் இல்லை, சாயப்பாடு. நான் பாபாட்ட சொன்னேன், நான் பாபா நான் இதை நிலத்திலும் வைக்க மாட்டேன், இவங்கள்ட்டும் கொடுத்து உங்களை தொட விட மாட்டேன் என்று சொல்லி நான் அவங்கள தொடவே விடையில. நான் இந்த பாபாவை நான் தான் வச்சிருப்பேன் என்று சொல்லி ஒற்ற கால நின்று நான் பாபாவை கும்பிட்டேன்னா அதுக்கு பாபா தந்த பதில். அதோட உங்களுக்கு இன்னொன்று சொல்ல வேணும், உண்மையாலுமே எனக்கு விமான நிலையத்துல பயணம் செஞ்சு எந்த பழக்கமுமே எனக்கு சத்தியமா இல்லை. முதல் முதலா நான் வந்தேன். நான் அந்த வரும்போது எனக்கு பக்கத்துல ஒரு பெண், அதுவும் எந்த நாட்டில இருந்து வாரான்னு சொன்ன இந்தியா நாட்டில இருந்தவ வார பெண் எனக்கு பக்கத்துல இருந்தவா. நான் அந்த ஃப்ளைட்ல ஏறினதுல இருந்து இங்க வரும் வரைக்கும் எப்படி டிவி போடுறது, எப்படி இருக்கிறது, எப்படி பெல்ட் போடுறது, எப்படி என்ன கதைக்கிறது, என்னமா என்னென்ன சாப்பாடு வேண்டது எல்லாம் எனக்கு ஒரு தாய் போல இருந்து எனக்கு அவ செய்தவா. செய்து நான் ஏர்போர்ட்ல ரங்கிட்டு நான் அவ பார்த்தவாக்கு நன்றி சொல்லுவேன்டா என்னால காண முடியல. ஆனா அவ அங்க இருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அந்த பிளேன் வரும், அந்த பிளேன்ல அவ பயணம் செய்தவ என்னுடைய சீட்டுக்கு பக்கத்து சீட், அப்ப டபுள் சீட், நான் விண்டோ சைட், அவ பக்கத்துல. அவ தான் எனக்கு அத்தனை என்ன சாப்பாடு வந்தாலும் எனக்கு உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும், நான் என்ன சாப்பாடு சொல்றேன்னா அதை அவ சொல்லி வேண்டி தந்தவா. இது நான் உண்மையாலுமே இந்த மனசார சொல்றேன், அந்த பெண் ரூபத்துல வந்தது என்ற பாபா, வேறு யாரும் இல்லைன்னு நான் பூர்ணமா இட்ட வரைக்கும் நான் நம்புறேன். பாபாவுக்கு நன்றிய வார்த்தையால சொல்றதை தவிர இப்படி எனக்கு நடந்த அற்புதங்களை நான் சொல்றதால உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு இக்கட்டான நிலை வரும்போது நீங்கள் எதுக்கும் பயப்படாமல் என்னுடைய இந்த நவீன யுகத்துல நடக்கிற இந்த அற்புதம், அதாவது பாபாண்ட லீலைகளை நினைச்சு நீங்களும் பாபா மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையோட இருந்தா அந்த கஷ்டமான சூழ்நிலையையும் பாபா எளிதாக கடக்க வைப்பார் என்று கூறி நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி. ஓம் சாய்ராம். எல்லாரும் சீரும் சிறப்புமா சாயப்பாவின் பாதத்துல எல்லாரும் சரணாகதி அடைஞ்சு சாய்பாபா வழியில நடக்க சாயப்பாவின் பாதத்துல மன்றாடி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஓம் சாய்ராம். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ ஜோகிராஜ பரபிரமானந்த ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய்.